Taste Daily. Taste the Daily.
மக்கா வணக்கம். அரசு கிடங்குல ஒன்பது லட்சம் டன் நெல் அரைக்காம கிடக்குதான். மேற்கொண்டு கொள்முதலும் சரியா நடக்கலன்னு விவசாயிகள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அரைக்கலன்னு கேட்டா மத்திய அரசு உத்தரவு வேணும்னு அமைச்சர் சொல்றாரு. அந்த உத்தரவையும் எதிர்க்கட்சி தலைவர் பேசி வாங்கி தரணுமா? எல்லாத்தையும் எதிர்க்கட்சி தலைவர் செய்யறதுக்கு இவங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கணும்? நான்கு வருஷம் முன்னாடி விடியல் தர போறாரு விடியல் தர போறாருன்னு விளம்பரம் பண்ணிட்டு இப்ப எதுக்கும் ஆகாம எல்லாத்துக்கும் எதிர்க்கட்சியை எதிர்பார்த்து நிக்கிறாங்க. இதுக்கு அதிமுகவுக்கே ஓட்டு போட்டிருக்கலான்னு மக்கள் இப்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒன்றும் இப்ப கெட்டு போகல, தேர்தல் இப்ப வரப்போகுது, இந்த தடவை சரியா ஓட்டு போடுங்க. சரி மக்களே, குறுஞ்செய்தியை பார்த்துட்டு வாங்க, விரிவான செய்திகள்ல விளக்கமா சொல்றேன்.
போக்குவரத்து தொழிலாளர்களை தொடர்ந்து ஏமாத்துற ஐயா ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு எதிராக திமுக கூட்டணியில இருக்கிற சிகப்பு துண்டு தோழர்கள் அருமையா ஒரு பாடல் வெளியிட்டு இருக்கிறாங்க.
எழுதுங்கள் இவர் வரலாற்றில் இவர் இரக்கமில்லாதவர் என்று, பாடுங்கள் இவர் ஆட்சியில் இவர் பகல்வேசக்காரர் என்று. பணியின் போது காசு கொடுக்கல, பணி ஓய்வுக்கான பென்ஷன் கொடுக்கல, மருத்துவ காப்பீடு என்பது அது முக்காடு போட்டு நிக்குது.
கூட்டணியில இருக்கிறவங்களே இப்படி பாட்டு பாடி கேலி பண்ற லட்சணத்துல ஆட்சியை பண்ணிக்கிட்டு எப்படிதான் எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு பேசுறாங்களோ தெரியல. கொட்டாம்பட்டிக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்குக்கு விலை சொல்லுவானா. அந்த மாதிரி சிவகங்கை பக்கம் மனு வாங்கும் முகாமுக்கு போன ஒருத்தர் எங்க ஊருக்கு ரேஷன் கடை வேணும்னு மனு கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு ரேஷன் கடையில வேலை வேணும்னா போட்டித் தேர்வு எழுதணும்னு பதில் சொல்லியிருக்கு கவர்மெண்ட்.
நான் மனு கொடுத்துருந்தேன், என்னன்னா ரேஷன் கடை வேணும்ட்டு. ஆனால் எனக்கு வந்து பதில் லெட்ரு வந்து ஒரு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு வந்து என்ன கிடைக்கப்பட்டதுன்னா, நான் வந்து ரேஷன் கடையில் வேலை கேட்டதாகவும், நான் கொடுத்த மனு வந்து ரேஷன் கடை வேணும்னு, ஆனால் எனக்கு கிடைச்ச மனு வந்து எனக்கு பதில் மனு வந்து ரேஷன் கடையில் வேலை கேட்டதாகவும் இருந்திருக்கு.
அதிகாரிகள் என்ன லட்சணத்துல வேலை பார்க்கறாங்கன்னு பாருங்க மக்கா. இதுல கொடுக்கிற மனுவை இதுல கொடுக்கிற மனுவை நாற்பத்தஞ்சு நாள்ல தீர்த்துடுவோம்னு ஐயா ஸ்டாலின் வெத்து வசனம் வேற பேசுறாரு. தனியார் கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களாக்கி அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீட்டுக்கு ஆப்பு வைக்க நினைக்கிற ஸ்டாலின் கவர்மெண்ட்டை கண்டிச்சு Tamil Nadu முழுக்க பேராசிரியர்கள் போராட்டம் பண்றாங்கப்பா. சமூக நீதி சமத்துவம்னு வாய்கிழிய பேசிட்டு அதுல மண்ணள்ளி போடலாமா?
குறுஞ்செய்திகளை பார்த்துட்டோம், வாங்க விரிவான செய்திகளையும் பார்த்துருவோம். மக்கா, இன்னைக்கு சட்டமன்றம் செம ஜாலியா இருந்ததுப்பா. மக்கள் விரோத திமுக கூட கூட்டணி வச்சா என்ன மிஞ்சும்னு இன்னைக்கு ஐயா துரைமுருகன் காட்டியிருக்காப்ல. திமுக கூட்டணியில் இருக்கிற திமுக எம்எல்ஏ வேல்முருகன் சாரு பொது முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வி ஒன்றை கேட்டிருக்காரு. அதுக்கு ஐயா துரைமுருகன் அதெல்லாம் அந்தந்த தொகுதி எம்எல்ஏ கேட்பாருன்னு பதில் சொன்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க அனத்தாம உட்காருங்கன்னு தானே அர்த்தம். பாவம் அண்ணன் வேல்முருகன்.
நன்றி சொல்லணுங்க.
மாண்- மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன். அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பை உருவாக்கி தருவீர்களா? அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். அந்தியூர் பவானி.
அதாவது நீர் மேலாண்மை குறித்த முக்கியமான ஒரு திட்டம் பத்தி அண்ணன் வேல்முருகன் கேட்கிறாரு. இதை யார்கிட்ட கேட்கணும்? நான்கு வருஷம் இரண்டு மாசம் மட்டுமே ஆட்சியில இருந்தாலும் நூறு வருஷமா தூர்வாராத பல அணைகளை தூர்வாரி குடிமராமத்து நாயகன்னு பேர் வாங்கின ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆட்சியில இருந்தா கேட்கலாம். முடியவே முடியாதுன்னு கருணாநிதி உள்ளிட்ட பலர் சொன்ன அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை செஞ்சு காட்டின விவசாய முதல்வர் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அவர் ஆட்சியில இருந்தா கட்டாயம் இந்த கேள்வியை கேட்கலாம். கண்டிப்பா அவர் ஒரு தீர்வையும் சொல்லியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறது யாரு? பதனியில சக்கரை போட்டீங்களா அப்படின்னு கேட்டு மக்களை அதிர்ச்சி அடைய வச்சவருங்க. கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்ட போலி டெல்டாக்காரர், விவசாயிகள் மேல குண்டர் சட்டம் போட்டு சர்வாதிகாரி மாதிரி செயல்படுற ஐயா ஸ்டாலின் ஆட்சியில இருக்கிறாரு. அவர் ஆட்சியில இருக்கும்போது நீர் மேலாண்மை திட்டம் பத்தி பேசுனா எப்படி பதில் கிடைக்கும்? என்ன மாதிரி பதில் கிடைக்கும்?
பேரவைத் தலைவரே, அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன். அருண்மொழி தேவன் இல்ல, தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
சொல்லுங்க என்ன?
இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க, அது பரிசீலனை செய்து செய்து தருவேன்னு அர்த்தம்.
ஆ,
மாண்புமிகு இல்ல பொருள் அதான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி.
அவை முன்னவர்
என்ன சொல்றாங்க காது கேட்கலங்க.
இல்ல, உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க, நல்லது நடக்கும். மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன். அனுமதி இல்ல, உட்காருங்க. விநாயகன் இருநூற்றி எண்பத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள். உட்காருங்க. இல்ல, அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி, விடுங்க. இல்ல, நீங்க பேசுறதான் மோசமானது, நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ ஓவர்ல சீரோ ஓவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
மாண்புமிகு.
இல்ல இல்ல அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்ல, உங்க கேள்வியிலையும் தவறு இல்ல, உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
இப்படிதான் பதில் கிடைக்கும். அத அந்தந்த தொகுதி எம்எல்ஏ கேட்பாங்க, நீங்க அனத்தாம செத்த நேரம் உட்காருங்க அப்படின்னு சொல்லாம சொல்லிட்டாரு ஐயா துரைமுருகன். நல்லெண்ணத்தோட கேள்வி கேட்ட அண்ணன் வேல்முருகனுக்கு மிஞ்சினது என்னவோ அவமானம் தான். கொள்கை கூட்டணி கொலக்கட்டை கூட்டணின்னு திமுக பண்ற எல்லா அட்டகாசத்துக்கும் ஒத்துழைக்கிற திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாருக்குமே இதான் நிலைமை. ஏற்கனவே ரெண்டு கட்சி அங்கீகாரத்தை இழந்து லெட்டர் பேடு கட்சி ஆயிடுச்சு. அடுத்து எல்லா கட்சியும் அந்த மாதிரி தான் ஆக போகுது. அதுக்கு இடையில இத்தனை அவமானங்கள். மக்கள் மேல அக்கறையே இல்லாத அந்த திமுக கூட இப்படி அவமானப்பட்டு எதுக்கு கூட்டணியில இருக்கீங்க? இத்தனை பட்டும் நீங்க எல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம கூட்டணியில இருக்க காரணம் என்னன்னு மக்கள் கேட்கிறாங்க. பதில் சொல்லுவாங்களா திமுக கூட்டணி கட்சிகள்?
எப்படியும் வர தேர்தலில் இந்த ஆட்சி போயிடும். இந்த ஆட்சி போயிட்டா இப்ப இருக்க அமைச்சர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க? மற்றவங்கள பத்தி தெரியல, ஆனா நம்ம அண்ணன் மாசு கைவசம் நல்ல வேலை ஒன்று வச்சிருக்காரு. அதான் அண்ணன் உதயநிதியோட மகன் ரிலீஸ் பண்ற படத்தை எல்லாம் ப்ரொமோஷன் பண்றது. எனக்கு தெரிஞ்சு மாசு சார் அந்த வேலைக்கு தான் சரிபட்டு வருவார் போல. அமைச்சர் வேலைக்கு சரிபட்டுலாம் வரமாட்டார். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு சட்டசபையில் அவர் பேசின பேச்சை கேட்டுதான். நீங்களும் அதை கேளுங்க.
மக்கா, காஞ்சிபுரத்துல தயார் பண்ண கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற ஒரு மருந்தை குடிச்சு மத்திய பிரதேசத்துல இருபத்தஞ்சு குழந்தைகள் இறந்திருக்காங்கய்யா. தமிழ்நாடு கவர்மெண்ட் மருந்து நிறுவனத்தை ஆய்வு பண்ணல அப்படின்னு மத்திய பிரதேச அரசு குற்றம் சொல்லியிருக்கு. பாத்துக்குங்க. உலக சுகாதார நிறுவனம் இது சம்பந்தமா விளக்கம் கேட்டதால இன்னைக்கு இந்தியாவை தாண்டி உலகம் முழுக்க நம்ம சுகாதாரத்துறையோட லட்சணம் சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல இரண்டு கை இழந்தவருக்கு கை கொடுத்தது, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, கொரோனாவை சூப்பரா கையாண்டதுன்னு உலக அளவுல நல்ல விதமா பெயர் எடுத்த நம்ம தமிழ்நாடு ஸ்டாலின் சார் ஆட்சியில தலை குனிஞ்சு நிக்குது. காரணம் என்ன? உதயநிதி படத்துல எந்த பாட்டு நல்லா இருக்கு, எந்த பாட்டுக்கு ஆடியன்ஸ் நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு ஸ்டாலின் சாருக்கு அப்டேட் கொடுத்துட்டு இருந்தவர் இன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சர். விளங்குமா? சரி, இது சம்பந்தமா எதிர்க்கட்சி தலைவர் கேட்ட கேள்விக்கு அமைச்சர் கொடுத்த பதிலை நீங்களே பாருங்க.
ஒரு கம்பெனியில் போய் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க தயாரிக்கிற நூற்றி ஐம்பது மருந்தையும் ஒவ்வொரு பேட்சாவுமே பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு கம்பெனியில் போய் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவங்க தயாரிக்கிற நூற்றி ஐம்பது மருந்தையும் ஒவ்வொரு பேட்சாவுமே பார்த்துட்டு இருக்க முடியாது.
எல்லா மருந்தையும் செக் பண்ண முடியாதான் இதை சொல்றக்கா சார் அமைச்சரா இருக்கிறீங்க? உதயண்ணா ரிலீஸ் பண்ற எல்லா படத்துக்கும் ப்ரொமோஷன் பண்ண தெரியுது, மக்களோட உயிர் சம்பந்தப்பட்ட மருந்து செக் பண்ண முடியாதா? ஒரு நல்ல அரசாங்கம் எப்படி இருக்கணும் தெரியுமா சார்? தப்பு நடக்கும்போது அந்த தப்பை ஏத்துக்கிட்டு சரி பண்ணணும். ஆனா இந்த அரசாங்கம் எப்படி இருக்கு? கரூர்ல அரசு தரப்பு தப்பை மறைக்க முழு தப்பையும் ஒரு கட்சி மேல போடுது. இங்க இவங்க தரப்பு தவறுகளை மறைக்க மத்திய பிரதேச அரசு மேல பழி போடுறாங்க. நல்ல காலம், இதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு எதிர்கட்சி தலைவர் பதவி விலகணும் அப்படின்னு பழக்க தோஷத்துல எதுவும் வளரல. அது வரைக்கும் சந்தோஷம். மக்களே நல்லா யோசிங்கப்பா. இப்படி என்னால எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லி கைவிரிக்கிற இந்த கும்பலுக்கு திரும்பவும் நீங்க ஓட்டு போடணுமான்னு யோசிங்க. நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க.
மக்கா, ஐயா ஸ்டாலின் எப்ப பேசினாலும் கல்வி கல்விதானே எல்லாம்னு ரொம்ப உருக்கமா பேசுவாரு. பார்க்குறவங்க இவர் ஏதோ கல்விக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறாரு போலன்னு நினைச்சுப்பாங்க. ஆனா கல்விதான் எல்லாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கல்வி கிடைக்கிறத கெடுக்கிறதுக்காக ஒரு வேலையை ஐயா ஸ்டாலின் பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. என்ன ஏதுன்னு இந்த செய்தியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்னைக்கு Tamil Nadu முழுக்க பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கத்தினர் போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சதுல ஸ்டாலின் கவர்மெண்ட் சமூக நீதியை அழிக்க முயற்சி பண்றதாகவும் சமூக நீதி சமத்துவம் உள்ளிட்ட எல்லாத்தையும் குழி தோண்டி புதைக்கிற மாதிரி நியாயமே இல்லாத ஒரு முயற்சியை பண்றதாகவும் சொன்னாங்க. என்ன சார் சொல்றீங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்கன்னு கேட்டப்ப தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களா மாத்துறதுக்கான முடிவை இந்த கவர்மெண்ட் எடுக்குதான். அப்படி எடுத்துட்டா அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து, இப்ப பணியில இருக்கிற ஆசிரியர்களோட பணி பாதுகாப்புக்கு ஆபத்துன்னு ஆசிரியர்கள் சொல்றாங்க.
தனியார் பல்கலை தனியார் கல்லூரிகளை தனியார் பல்கலைக்கழகமாக மாறுவதற்கு ஊக்குவிப்பது என்பது சாராம்சத்தில் இடஒதுக்கீட்டுக்கு இட இடஒதுக்கீட்டை பின்னுக்கு இழுக்கிறதாகும். எந்த தனியார் பல்கலைக்கழகமும் இடஒதுக்கீட்டை பின்பற்றி மாணவர் சேர்க்கை செய்வதில்லை, ஆசிரியர் நியமனம் செய்வதில்லை. அப்போ இன்னைக்கு தமிழக அரசினுடைய பல்கலைக்கழகங்கள் தான் இந்த விதிமுறைகள் பின்பற்றப்படுகிறது. தமிழக அரசு கல்வித்துறையை கைகழுவ கூடாது. அதே போல நீங்க தனியார் பல்கலைக்கழகங்களை ஊக்குவிப்பது என்பது மாணவர்களிடமிருந்து கல்வி கட்டண கொள்ளையை நடத்துவதற்கு தனியாருக்கு வாசல் திறந்து விடுவதாக அமையும்.
திராவிட மாடல் சமத்துவம் சமூக நீதினு மேடையில பேசிட்டு அதை அழிச்சு ஒழிக்கிறதுக்கான வேலைகளை செய்யுதான் இந்த விளம்பர கவர்மெண்ட். அது சரி, இதே மாதிரி தானே பன்னிரெண்டு மணி நேரம் தொழிலாளர்கள் வேலை செய்யணும்னு ஒரு முடிவை எடுத்தாங்க. தொழிலாளர் உரிமையை பறிக்க நினைச்சாங்க. அதை எல்லாரும் போராடி தடுத்தோம். இப்போ நம்ம பிள்ளைகளோட கல்வி உரிமையை பறிக்க முயற்சி பண்றாங்க. அதுக்குத்தான் ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க. விளம்பரத்தை பார்த்து ஓட்டு போடக்கூடாதுன்னு மக்கள் இப்பவாச்சும் புரிஞ்சுக்கணும்.
இந்த ஆட்சியில கல்வியில ஆரம்பிச்சு சுகாதாரத்துறையை தொட்டு விவசாயிகள் வரைக்கும் யாருக்குமே நிம்மதி இல்லை. எல்லா துறையிலையும் குளறுபடி இருந்துகிட்டு தான் இருக்கு. குறிப்பா தனியாருக்கு தாரை வார்க்கிற வேலையை ரொம்ப வேகமா செஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ தெரியல. சரி மக்களே, நிகழ்ச்சி இத்தோட முடிஞ்சது. அடுத்த நிகழ்ச்சியில மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.